யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையின் அரசியலில் பயணித்திருக்கின்ற இவர் தற்போது நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். அந்த வகையில் அவர் மக்களுக்கான சில வாக்குறுதிகளையும் வழங்கியிருக்கின்றார். அதாவது, ஒரு புதிய அரசியல் அமைப்பு மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி சமூகங்களுக்கிடையிலான பிரிவினையை தடுக்கும் அதேவேளை சமத்துவம் மற்றும் சமாதான அடிப்படையில் அரசியல் நிர்வாக ரீதியான அதிகாரத்தை பரவலாக்கும் ஒரு தீர்வை முன்வைப்பது. இவ்வாறான அமைதியான மதிப்புக்குரிய வார்த்தையாடல்கள் மூலம் மக்களை கவருகின்ற கைங்கரியத்தையும் மேற்கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இதன் மூலம் மக்கள் விடுதலை முன்னணியினால் தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்கின்ற இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தில் இவர்களால் ஒரு புது சரிதம் எழுதப்பட போகின்றது என்ற எண்ண அலை வடகிழக்கில் உருவாகுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்ற அனுரகுமார திசாநாயக்கவின் கூட்டத்தில் புலம்பெயர் தமிழர் ஒருவர் கேட்ட கேள்வி, தமிழ் மக்கள் உங்களை ஆதரித்து வாக்களித்தால் அவர்களின் பிரச்சினைக்கான தீர்வு உங்களிடம் இருக்கின்றதா? இந்த கேள்விக்கு அவரிடம் பதிலில்லை. கேள்வி கேட்டவர் வலுக்கட்டாயமாக வெளியில் தள்ளப்பட்டார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் தமிழர்களுக்கு சாதகமாக இருந்த ஒரே ஒரு விடயம் வடகிழக்கு இணைப்பு என்பது மட்டும்தான். இதை முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் கூட பிரிக்காத வடக்கு கிழக்கை பிரிக்க நீதிமன்றம் சென்று பிரித்தது அனுரகுமார திசாநாயக்க உட்பட்ட ஜேவிபி கட்சி. விடுதலை புலிகளை பயங்கரவாதிகளாக சித்தரித்து அவர்களுடன் பேச்சுக்கு செல்ல வேண்டாம் என அரசாங்கங்களை தடுப்பது, ஒரு காலகட்டத்தில் இடைக்கால நிர்வாக சபையை விடுதலை புலிகளுக்கு வழங்கும் நிலை வந்தபோது அமைச்சரவையிலிருந்து விலகி கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டவர் அனுரகுமார திசாநாயக்க. இவ்வாறான தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை கையில் எடுத்து அரசியல் செய்வதே இவரது அரசியல் ஆயுதம் என்கையில், இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை, அதற்கு சர்வதேச விசாரணை அவசியம் என வடமாகாண சபை தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது. அந்த வகையில் பச்சை பேரினவாத சிந்தனை கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவினால் எப்படி தமிழ் மக்களின் சர்வதேச விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவளிக்க முடியும்? இது வழக்கமான அரசியல்வாதிகளின் தேர்தல் நாடகம் என வடக்கு கிழக்கு தமிழர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாகவே பார்க்கப்படுகின்றது. வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறுகின்ற சக்தியாக அவர் அமையப் போவதென்றால் அது சிங்கள மக்களால் ஒருவேளை சாத்தியப்படலாம்.
அடிக்கடி அரசியல்வாதிகளின் தமிழின விரோத அரசியலின் பேசுபொருளாக அமைகின்ற பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் முதல் எதிர்சக்தி என்பது மக்கள் விடுதலை முன்னணி என்கின்ற இதே ஜேவிபி என்பது மறுக்க முடியாத உண்மை. மலையக தமிழ் மக்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் என எல்லா சமூகங்களின் வாக்குகளை பெறுவதற்கான வியூகங்களை நகர்த்த தொடங்கிவிட்டது ஜேவிபி. எனவே வடகிழக்கு பிரிப்பு, பதிமூன்றாவது திருத்தச் சட்ட எதிர்ப்பு, பயங்கரவாதிகளுடன் சமாதானம் வேண்டாம் என அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு, கடுமையான சிங்கள பௌத்த மேலாதிக்கவாத சிந்தனை என தமிழர் விரோத அரசியல்வாதி எப்படி கிளிநொச்சியில் தனது தேர்தல் கூட்டத்தை நடத்த முடியும்? எந்த நம்பிக்கையில் இவர்களின் அலுவலகமும் அதன் பணியும் நடைபெறுகின்றது? தமிழ் மக்களுக்காக வெட்கமற்று தனது நிலையில் இருந்து இறங்கி கபட நாடகம் ஒன்றை அரங்கேற்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்களா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும்.